Mutharamma Mutharamma எங்கள் முத்தாரம்மா, எங்கள் சிந்தையில் வந்து அருகில் நாடி நில்லம்மா. கண்ணம்மா எங்கள் காவலமைந்த கண்கள் இரண்டில் என்ன பயன் என்று சொல்லம்மா. இந்த குலத்தை எடுத்து பாரம்மா, அந்த ஜென்மம் எடுக்க என்று சொல்லடி நீ அம்மா. குலசப்பட்டினால போட்டு உண்மையை பார்க்க வேறு வேறு முத்தாரம்மா, நாங்கள் பக்தியிடம் பார்க்க ஓடி வந்த முத்தாரம்மா, நீ இளநீரை எடுத்துக்கிட்டு கரை போக்கிக்கிட்டு, இளநீரை எடுத்துக்கிட்டு எங்கள் கரை போக்கிக்கிட்டு ஆன வாழ்வு கொடு முத்தாரம்மா. எங்களை நீ இந்த உலகை எடுத்து தரம்மா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன வேணும் என்று சொல்லடி நீ அம்மா முத்தாரம்மா. இந்த 16 வந்து சிந்தையில் வந்து முத்தாரம்மா குலசை முத்தாரம்மா முத்தாரம்மா அருகில் நாடிங்க குலசைப்பட்டினம் மாலையை போட்டு வேறு வேறு முத்தாரம்மா, நாங்கள் பக்தியோட ஓடி வந்தோம். நீரை எடுத்துக்கிட்டு எங்கள் கரை போக்கிக்கிட்டு வளமா மாரியத்தான் முத்தாரம்மா. குலசையில் ரசம் அது பாலாக கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு விட்டீங்க முத்தாரம்மா. பாம்பாக மாறி எங்கள் அழகான முத்தாரம்மா. குலசை வந்த கருணை இந்த உலகை எடுத்து பராட்டா என்ன எடுத்து என்ன பயன் சொல்லடி முத்தாரம்மா. இடக்காரி பொன்னொழி முத்தாரம்மா, குலசை உனக்கு பொங்கல் இட கிடை எனக்கு மீன்கார இடங்கும் என்னோட முத்தாரம்மா. சேம்மா நீ வந்தா வாசம் அடிக்கும் முத்தாடி முத்தாரம்மா. குலசை சோறாக்கி வச்சேன் முத்தாரம்மா. அரிசியை பாலாக்க வேண்டாம் சொன்னிக்கிட்டு மாவாக்கெடுத்தேன் தாள விட்டேன் ஓடி வரல பாடிக்கிட்டேன் தெரிச்சு குலசை ஒன்றா பாடி வருவதால் மனதோடு முத்தாரம்மா சோறு தருவேன். சித்திரத்தில் காட்சி தந்த செல்வநாயகி, சேலக்காரி பூக்காரி தெய்வநாயகி, உத்தரகாளி உத்தரகாளி பாரடியம் அந்த பாவி மகன் வீட்டிரவன் எம்மா முத்தாரம்மா. குலசை முத்தாரம்மா ஆள வந்த ஆள வந்த சரி ஆள வந்து கோயில் கொண்ட காரி, ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, ஆள வந்து கோயில் குங்குமக்காரி மையாடி உடையவளே முத்து மாரி அம்மா. இன்னொரு மாரியம்மாட்ட அஷ்டலட்சுமி முத்து செல்லனுக்கு காலம் உண்டு முத்துமாரி மகராக வாழ வேணாம் வாழ்த்து கூறி இந்த மக்களை இலைகளை வைக்கவில்லை முத்துமாரி. கொலச மாறி எங்கள் ஏமாற்றி பொழைச்சதில்லை முத்துமாரி. வாழ விட்டு வாழுகிறோம் முத்துமாரி, வருங்காலம் எங்களுக்கு முத்துமாரி. அம்பிகை துளசி அம்மாவே எங்கள் முத்தாரம்மா ஐநூறு மாரியம்மா முத்தாரம் இந்த கரியெல்லாம் இந்த முத்தாரமே குலசமே பொற்பதங்கள் பிடிக்க நற்கதி கொள்வாய் அம்மா தேவி.
பலரும் போற்றும் குலசை பட்டினத்தில் நிறைந்த உயர் சிங்கார கோயில் கொண்ட பக்கவ தவேலை தனில் சேயன் என்னை மறந்தால் நான் இந்த நானிலத்தில் இந்த மனம் அம்மா எனக்கு அருள இந்த பைரவி ஆதரித்தாலும் அம்மாள மாதா நாள் பிடித்த நற்கரி அருள்வாய் அம்மா தாரம்மா. போற்றும் பணிமயிலா புரிய ஈஸ்வரினியே ஒரு தரமையே செமவையம்பிட காப்பதேஸ்வரி தாயே மகேஸ்வரி தாயே பார்வதியே இந்த யோகேஸ்வரி நீ உலகில் அம்மா தாரம்மா குலசை அம்மா திருச்செந்தூருங்க அமர்ந்திருக்கும் பார்வதியே யோகேஸ்வரி அம்மா திருச்செந்தூரில் குலசையில் இருக்கும் குலசை அம்மா. குலசை பட்டினத்தில் குலசை அம்மா அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வம் சுரரை வென்ற இடம் அது தேவனை காத்த இடம். இமாசியிலும் வரும் ஐப்பசி திங்களிலும் அன்பர் திருநாள் காணும் இடம். கசுரை கோயிலில் அருகினில் கூடிய கூட்டங்கள் கடலா கடல் அலையா எங்கள் பெரியவர் அனைவரும் இழுக்கும் குமரன் தவைய குங்குமத்தை காக்கும் முகம் உண்டு, வாழுகின்ற இலைகளை காணும் முகம், சேர்ந்தவரை காணும் முகம் உண்டு, சாதி மத பேதமின்றி காக்கும் முகம், அரியதை காக்கும் வண்ண முகம் ஒன்று, அது முகம் காக்குதம்மா ஆறு முகம் என்று அழகுவின் இவர் வண்ணமே குலசை அம்மா தாரம்மா மலை கண்ணல் கண்டு வந்தார் நிம்மறை பார்க்க வந்தார் நெஞ்சுருகி நின்றார் குலசை அம்மா தாரம்மா எல்லாம் தருவாயம்மா. திருக்குலசையில் வாழும் தென்காசியில் குலசையமாக வாழும் திருப்பதி அம்மா மகள் குலசை மேல் வாழும் குலசேர திருமகள் மனம் நாடும் குலசை அம்மா மலைவாசி அம்மா. இந்த அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் அசையனும் நெய்யை ஊற்றி வைத்தேன். மனம் உருகிடவே பாடி வந்தேன் ஏழு மலை ஏறி கசை பிடிச்சி தென்காசிக்கு ஓடி வந்தேன். பற்றி வாழும் தாரம்மா திருமகள் மனம் நாடும் அம்மா எங்கள் மனதில் வாழும் முத்தாரம்மா. எங்கள் செல்வ மகன் செல்வ பாலமானுக்கு திருமணம் நடத்தி வைப்பா தாரம்மா. எங்களை மகன் ஜெயபாலனுக்கு நல்ல வேலை தருவாய் முத்தாரம்மா. விழுப்புரத்தில் வீட்டை விட்டு முடிக்க பால் காய்ச்ச கோயிலை திறந்து வைக்க நீ வந்து உதவி அம்மா. அடைக்க கொடுக்க என்னால் முடியவில்லை அம்மா, நீயே ஓடி வந்து காப்பாற்றுவாயம்மா தாரம்மா. எங்கள் குலசையம்மா குலசையம்மா மனதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியம். குலசையில் முத்தாரம்மா அடி என்னடி முத்தார் என் நெஞ்சு பிடிக்கும் பேர் சொல்லுடி. சிறு கண்ணாடி மாணிக்க மூக்குத்தி சிவப்பு எங்களை இழுக்குதடி. 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு தமடி. எங்கூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தம். அண்ணனை சிறை எடுத்து ஒன்றாக இருக்கட்டும் கண்ணு என் மூக்கு ரசாயி கல்யாண வைபவம் டி டு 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 டும் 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 டி டும் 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 B B B B B அட B B B B B B B டும் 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 பி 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 டும் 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 டும். சொல்ல சொல்ல இனிக்குதம்மா தாரம்மான்னு கேரளம் நிலத்தலே சொல்ல சொல்ல இனிக்குதம்மா தாரம்மா. செய்திடத்தில் என்றால் குலசை என்று தமிழ் மொழி கூறும் குலசை அம்மா ஐயம் தாரம்மா மொழி பேசும் ஒன்று வாழ்த்திடும் போது என் உறவுக்காக நான் ஏங்குவது ஏதாவது அம்மா குலசையம்மா தாரம்மா இருந்து கடுமையிலேயே அம்மா குலசையம்மா தாரம்மா இல்லை சொல்ல என்றால் என்றால் அழகு என்று தமிழ் மொழி கூறும் அந்த குலசையம்மா தாரம்மா மொழி கூறும் ஒன்று வாழ்த்திடும் போது உன் உறவுக்காக உறவுக்காக எங்கிடும் என் குடும்பம் எப்போது அம்மா குடும்பம் போது குலசையம்மா தாரம்மா.